இவர்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு இருந்த போது நிறைய பிரச்சனைகள், சிக்கல், வைத்தியம், நோய் தொல்லை, ஏதோ ஒன்றை இழந்தது போன்ற ஒரு அமைப்பு, ஏதோ ஒன்றை பறி கொடுத்தது போன்ற ஒரு அமைப்பில் தான் இருந்தார்கள். இப்போ இந்த ஆவணி மாதம் இவர்களுக்கு நிறைய குட் நியூஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ராசியை விட்டு செவ்வாய் வெளியில போனால் ரெண்டாம் இடத்துக்கு போனாலும் ரஃப்டா டஃப்டா வார்த்தையை நம்ம விட்டுருவோமா, அதன் மூலம் மற்றவர்களை காயப்படுத்தி விடுவோமா, குடும்பத்தில் ஏதாவது குழப்பம் ஏற்படுமா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே சண்டை ஏற்படுமா, இப்படி நல்லா யோசிக்க வேணாம். இப்போ நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸு கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்துட்டோம். சார் மைனஸ் அப்படின்னு தேடி பார்த்தா இவர்களுக்கு ராசியாதிபதி பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ஏதாவது கொஞ்சம் செலவுகள் பண்ண வேண்டிய அமைப்பு ஏற்படும். அது தேவையா? ஒரு பொருளை வாங்கி வச்சதுக்கு அப்புறம் அந்த பொருள் வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கு, ஒரு பெரிய லட்ச லட்சமாக வாங்கினேன் யூஸே இல்லாமல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். வாங்குவதற்கு முன் தேவையா அப்படிங்கிறத ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் யோசிக்கிறது புத்திசாலித்தனம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் இப்பொழுது ஆவணி மாதத்துக்குண்டான பலன்களை விவரமாக காண இருக்கிறோம். ஆடி மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் பெரிதாக எதுவும் பண்ண முடியாமல் காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆவணி மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. கிரக நிலைகளை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மாதத்தின் தொடக்கத்தில் குரு சுக்கிரன் கூட்டணி என்பது மிதுன ராசியில் இருக்கிறது. டுவெண்ட்டி தேர்ட் ஆகஸ்ட் சுக்கிரன் என்ற கிரகம் கடக ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பிறகு டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆகஸ்ட் புதன் என்ற கிரகம் கடகராசியில் இருந்து சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த மாதத்துக்கே சிம்ம மாதம் என்று பெயர். இதன் காரணம், சூரியன் என்ற கிரகம் இந்த மாதம் முழுவதுமே சிம்ம ராசியில் கேதுவுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பிறகு டுவெல்த் செப்டம்பர் கன்னி ராசியில் புதன் என்பவர் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுவதுடன் செவ்வாயுடன் கூட்டணியில் அமர்வதுமாக சனியின் பார்வையை பெறுவதுமாக இருக்கிறார். இதையும் தவிர மாதத்தின் கடைசியில் பிப்டீன்த் செப்டம்பர் செவ்வாய் என்ற கிரகம் துளாராசியில் அமர்ந்து சமசப்தம பார்வையாக மேஷத்தை தனது சொந்த மனையை பார்க்கிறார். மாதத்தின் கடைசி நாள் சுக்கிரன் என்ற கிரகம் சிக்ஸ்டீன்த் செப்டம்பர் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேதுவுடன் கன்ஜக்ஷன் சேர்க்கையாக இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே வக்ர சனி என்பவர் மீனத்தில் இருக்கிறார் என்பதுதான் இந்த மாதத்துக்குண்டான கிரக நிலைகள்.
முதலில் பலன்களை பார்ப்போம், பிறகு ஆவணி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை காண்போம். கன்னிராசிக்கு பலன் சொல்வதற்கு நான் ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். இதனுடைய காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எங்களுக்கு ராசியை குரு பார்த்த போது கூட எங்களுக்கு பெருசாக ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலையே பிரதர். இப்பொழுது பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதே, இது வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு எங்களை பாதிக்குமா, இது ஒன்று மட்டும்தான் எங்களுக்கு யோசனையா இருக்கு அப்படின்னு பலர் வந்து சொல்கிறார்கள். இதுக்கு முன்னாடி கன்னி ராசிக்கு ராசியில வந்து இவர்களுக்கு கேது இருந்த போது, இவர்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு இருந்த போது நிறைய பிரச்சனைகள், சிக்கல், வைத்தியம், நோய் தொல்லை, ஏதோ ஒன்றை இழந்தது போன்ற ஒரு அமைப்பு, ஏதோ ஒன்றை பறி கொடுத்தது போன்ற ஒரு அமைப்பில் தான் இருந்தார்கள். இப்போ இந்த ஆவணி மாதம் இவர்களுக்கு நிறைய குட் நியூஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. என்ன இவர்களுக்கு ப்ளஸ்ஸு அப்படின்னா, இவர்களுக்கு யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே இவர்களுக்கு பத்தாம் இடம் பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி பத்தாம் வீட்டில், பிறகு அவர் பதினொன்னாம் வீட்டில் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஜாக்பாட்டு. இதுல கொஞ்ச நாளைக்கு வந்து இவர் ராசியாதிபதி புதனோட கூட்டணியாகவும் பதினொன்னாம் வீட்டில் இருக்கிறார். இப்போ பதினொன்னாம் இடம்ங்கிறது நமக்கு லாபம், நினைத்த காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறதும், இந்த ராசியாதிபதியுடைய நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரமே பதினொன்னாம் வீட்டில் வந்து விழுகிறது. இப்போ அந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய காலகட்டமும் புதன் அந்த இடத்தை கடக்கக்கூடிய காலகட்டமும் இவர்களுக்கு ஒரு பிரமாதமான லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய அமைப்பு. இது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடுத்த லெவல். ஒருவேளை நீங்க ஜாப்ல இருக்கக்கூடிய நபராக இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது ஏற்படும். எங்கெல்லாம் ஜாப்ல நமக்கு ஒரு அழுத்தம் ஏற்பட்டுச்சோ, எங்கெல்லாம் நமக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஏற்பட்டுச்சோ, என என் பாஸை விட நான் நிறையா படிச்சிருக்கிறேன், ஜஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அவர் எனக்கு பாஸாக இருக்கிறாரு, ஆனால் என்னை எங்கெல்லாம் அவர் மட்டம் தட்டுறாரு, என்னை எங்கெல்லாம் அவர் ஒதுக்குறாரு, அவரை விட நான் ஒரு ஸ்டைலாக இருக்கிறேன், ஒரு அட்ராக்டிவாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மையை வைத்து கொண்டு என்னை நிறைய பேருக்கு முன்னாடி போட்டு நசுக்கிறாரு சார் என் பாஸ் அப்படின்னு எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு பாஸை விட நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வெளிநாட்டு பயணம், ஒரு ஆன்சைட் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஆன்சைட்டுக்கு போனதுக்கு அப்புறம் யார்கிட்டையுமே சொல்லாமல் ரகசியமாக அங்கே ஒரு பர்மனண்ட் ஜாபை பிடித்து கொண்டு இந்த ஜாபை விட வேண்டிய அமைப்பு எல்லாமே ஏற்படக்கூடிய காலகட்டம். என்ன தொழில் ஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், ஆறாம் இடம் சொல்லக்கூடிய நாம் வேலை செய்யக்கூடிய இடத்தில் ராகு பகவான் குருவின் பார்வையை பெறுவதனால், இந்த ஆறாம் இடம் என்பது வெளிநாட்டை குறிகாட்டுவதனால் இப்பொழுது நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களுமே நடக்கும். மாதத்தின் கடைசியில் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியை விட்டு வெளியே போய்விடும். அப்போ நம்ம எதுக்கு கோவப்பட்டோம், நம்ம எதுக்கு டென்ஷன் ஆனோம், நம்ம எதுக்கு அவரை திட்டினோம், அப்புறம் திட்டினதுக்கு அப்புறம் ஐயோ நம்ம அவரை திட்டிட்டோமேன்னு நம்ம எதுக்கு ஃபீல் பண்ணினோம் அப்படிங்கிறது எல்லாம் இல்லாமல் நாம் ரொம்பவும் கச்சிதமாக, ஒரு கால்குலேட்டிவாக, ஒரு ஸ்மார்ட்டாக, ஒரு அட்ராக்டிவாக செயல்படக்கூடிய அமைப்பு. இதில் இன்னொரு பெரிய ப்ளஸ், ராசியாதிபதி புதன் ராசியில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம், பிரமாதமான புத்திசாலித்தனத்தை வெளிக்காட்டக்கூடிய அமைப்பு எல்லாமே கன்னி ராசிக்கு உண்டுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ ராசியை விட்டு செவ்வாய் வெளியில போனால் ரெண்டாம் இடத்துக்கு போனாலும் ரஃப்டா டஃப்டா வார்த்தையை நம்ம விட்டுருவோமா, அதன் மூலம் மற்றவர்களை காயப்படுத்தி விடுவோமா, குடும்பத்தில் ஏதாவது குழப்பம் ஏற்படுமா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்புக்குள்ள சண்டை ஏற்படுமா, இப்படின்னெல்லாம் யோசிக்க வேணாம். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வரும் பொழுது குரு செவ்வாயை பார்க்கிறது. இது குரு மங்கள யோகமாக வருகிறது. நமக்கு சப்தமாதிபதி அதாவது குரு என்பவர் நமக்கு வெற்றி ஸ்தானாதிபதி செவ்வாயை பார்க்கிறார். அப்பொழுது நம் பேச்சில் ஒரு தீவிரம் இருந்தாலும் ஒரு தெளிவு இருக்கும், ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். இதெல்லாம் நமக்கு அனுகூலமாக அமைகிறது. நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இப்போ நம்மளுடைய கம்ஃபர்ட், லக்ஸுரி அனைத்து விஷயங்களுமே நமக்கு ஒரு தெளிவு, ஒரு அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கக்கூடியது, ஒரு நல்ல பிராண்டடான விஷயங்களை கையில் எடுத்துக்கொள்ளக்கூடியது. அந்த பொருளை பார்க்கும் பொழுது பலருடைய ஈர்ப்பு நம் மேலும் அந்த பொருள் மேலும். அந்த பொருளை நம்ம வச்சிருக்கும் பொழுது நம்மளுடைய ஸ்டேட்டஸ் என்ன, நம்ம அது ஒரு காஸ்ட்லி பொருளாக இருக்கணும்னு தேவையில்லை. ஒரு விலை கம்மியான பொருளாக இருந்தாலும் அதன் மேல் பலரின் ஈர்ப்பும் நாட்டமும் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஆறாம் இடத்தில் ராகு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். குறிப்பாக இந்த மீடியாவில் இருக்கக்கூடிய நபர்கள், arts, creativity, interior decoration, music போன்ற லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ரொம்ப பிரமாதமான காலகட்டம் அப்படிங்கிறது ஏற்படும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சேட்டன் தான் நமக்கு வக்கரம் அடைகிறார். கண்டச்சனி வக்கரம். அப்போ நமக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். இப்போ ஏழாம் இடம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான வரன் அமையும். திருமணம் ஆன பிறகு ஒரு வம்பு வழக்கு பிரச்சனைகளாக இருந்தால் மீண்டும் ஒரு தடவை நம்ம உட்கார்ந்து அமர்ந்து யோசித்து ஒரு நல்ல விஷயத்தை கையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல ரீயூனியன் கூட ஏற்படும் அப்படிங்கிறது எல்லாமே நாம் இங்கு சொல்லலாம்.
இப்போ நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸு கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்துட்டோம். சார் மைனஸ் அப்படின்னு தேடி பார்த்தா இவர்களுக்கு ராசியாதிபதி பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ஏதாவது கொஞ்சம் செலவுகள் பண்ண வேண்டிய அமைப்பு ஏற்படும். அது தேவையா? ஒரு பொருளை வாங்கி வச்சதுக்கப்புறம் அந்த பொருள் வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கு, ஒரு பெரிய லட்ச லட்சமாக வாங்கினேன் யூஸே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். வாங்குவதற்கு முன் தேவையா அப்படிங்கிறத ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் யோசிக்கிறது புத்திசாலித்தனம். சூரியன் வந்து இவர்களுக்கு விரையாதிபதி, அவர் கேதுவுடன் சேர்ந்து சுருங்குகிறார். அப்போ விரையாதிபதி சுருங்குது. இப்போ வழக்கமாக வரக்கூடிய விரயம் அப்படிங்கிறது நமக்கு இல்லை, அது ஒரு விதத்தில் குட்டு தான். இப்போ புதனும் வந்து விரையாதிபதி விரயஸ்தானத்தில் வந்து விரையாதிபதியுடன் சேர்ந்து சுருங்குகிறார்னு எடுத்துக்கிட்டாலும் விரயத்தில் நமக்கு ஒரு ஞானம் வரும். அப்போ நம்ம வந்து ஒரு விஸ்டமாக யோசிப்போம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்ம கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். அதாவது கவர்மெண்ட் பில்லாக இருக்கலாம், கார்பரேஷன் டேக்ஸு, இன்கம் டேக்ஸு, இந்த ஜிஎஸ்டி போன்ற விஷயங்கள்லாம் கூடுதல் கவனம். குறிப்பாக அங்கே சூரியன் வந்து உத்தர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்கள், அதாவது இந்த ஆவணி மாதத்துடைய கடைசி ஒரு பத்து நாட்களில் மட்டும் ரொம்பவும் கவனமாக நீங்கள் இந்த விஷயத்தை பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ ராசியில் உங்களுக்கு புதன் சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரமாதமான ஜாக்பாட். லாபஸ்தானம், அதையும் தவிர இவர்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறது பத்துக்கு ஒன்பதாம் இடமாகவும் ஒன்பதுக்கு பத்தாம் இடமாகவும் வருவதனால் ஜாபு சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், லாபம் சம்பந்தப்பட்ட விஷயம், எதிரி நோய் வம்பு வழக்கு கடன் சுகஸ்தானம். இப்போ இந்த எதிரி நோய் வம்பு வழக்கு கடன் எல்லாம் நிவர்த்தி அடைகிறது, சுகஸ்தானம் மேலும் மேலும் பலம் பெறுகிறது. இந்த ஆவணி மாதத்தை பிரமாதமாக கன்னிராசிக்காரர்கள் உபயோகித்துக் கொள்ளுங்கள். இந்த மாதத்துக்குண்டான சிறப்புகளை இப்பொழுது நாம் காண்போம். எல்லா மாதங்கள்லையும் ஆவணி மாதத்துக்குண்டான தனி சிறப்பு, சூரியன் என்ற கிரகம் தனது சொந்த வீட்டில் இருக்கிறது. ஒளி தத்துவத்தை கொடுக்கக்கூடிய இந்த மாதத்தில்தான் விநாயகர் சதுர்த்தி இந்தியாவில் எல்லா பக்கமும் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ரிஷப பஞ்சமி, மகாலட்சுமி விரதம் இந்த ஆவணி மாதத்தில் தான் இடம்பெறுகிறது. ஆவணி மாதத்தில் மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாள் ரொம்பவும் விசேஷமான நாள். இந்த நாளில் நிறைய விவகாரங்கள் ஒரு முடிவுக்கு வரும். அதுவும் இந்த மூலத்தில் வந்து தனுராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய அதே காலகட்டத்தில் ராசிக்கு குருவின் பார்வையும் வந்து விழும். அப்போது இதை நீங்கள் வந்து குருச்சந்திர யோகமாகவும் கஜகேசரி யோகமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆவணி மூலத்தில் நிறைய நல்ல விஷயங்களை நாம் துவக்கலாம். வாமன ஜெயந்தி அப்படிங்கிற ஒரு பண்டிகை இந்த நாளில் கொண்டாடப்படுகிறது. அது வந்து பார்த்தோம்னா நிறைய இந்த விவாகங்கள், சுப முகூர்த்தங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்கு ஒரு பிரமாதமான நாள். இதையும் தவிர நிறைய கிரக பிரவேசங்கள், பூமி பூஜை எல்லாம் இந்த நாளில் செய்யலாம்.
இதே ஆவணி மாதத்தில் தான் திருவோண நட்சத்திரம் வரும் பொழுது இந்த ஓணப் பண்டிகை அப்படிங்கிறது கொண்டாடப்படுகிறது. இதையும் தவிர நடராஜர் அபிஷேகம், அதாவது நாம் ஒரு தடவை இந்த நடராஜர் அபிஷேகத்தை பார்த்தோமே என்றால் அடுத்த வருடம் ஆவணி மாதம் வரும் வரை நமக்கு அன்னம், அதாவது இந்த சாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள், இடர்பாடுகள், இடையூறுகள் வராது அப்படிங்கிறது தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. கௌரி விரதம் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆவணி மாதத்தில் மாலையபட்சம் அப்படிங்கிறது தொடங்குகிறது. அப்போது பித்ருக்களுக்கு வந்து பூஜைகள் செய்வது இதெல்லாம் இந்த மாலையபட்சத்தில் வருகிறது. இதில் மகாபரணி, மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு சுப தினங்கள் வருகிறது. இந்த நாட்களில் வந்து நம்ம அந்த பித்ரு பூஜைகளை கண்டிப்பாக செய்ய வேண்டும். Twenty seventh August Vinayagar Chaturthi, fifth September இந்த திருவோண பண்டிகை எல்லா பக்கமும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. நண்பர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஜோதிட ரீதியாக விளக்கங்கள் கொடுப்பது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மைய நோக்கம். இந்த பதிவை நீங்கள் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நிறைய ஜோதிட தகவல்கள் இப்பொழுது நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அடுத்து சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறது. அடுத்து சுக்கிரன் நீசம் பெறப்போகிறது. நீசம் பெற்ற சுக்கிரனுக்கு சனி பார்வை என்பது ஏற்பட போகிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.